நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேம்பு எக்ஸ்பேண்டபிள் ட்ராயர் ஆர்கனைசர். இதை நீங்கள் கூகுள் பண்ணாலே உங்களுக்கு அமேசானில் நிறைய இந்த மாதிரி ஆர்கனைசர் வரும். நிறைய ப்ரைஸும் அதில் வந்து லிஸ்ட் ஆகிருக்குது. நான் பார்த்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஆறாயிரரூபா வரைக்கும் வேரியஸ் ப்ரைஸஸில் வேரியஸ் டிசைன்ஸில் வந்து இருக்குது. இப்போது இந்த ஆர்கனைசர் வந்து யார் யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வீட்டில் வந்து மாடலர் கிச்சன் பண்ணி கொடுக்குறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்கலாம் இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணுவாங்க. கிச்சனெல்லாம் வந்து அந்த ஸ்பூன்லாம் வந்து கரெக்டாக வச்சோன்னா பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். ஸோ இந்த ஆர்கனைசர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு ஸ்லைடு போடுறேன். எந்த அளவுக்கு இதை ஹோல்சேலாக வாங்கி அமேசானில் நம்ம விற்பனை பண்ணும்போது லாபம் கிடைக்கும் அப்படின்றது அந்த ஸ்லைடில் தெரியும். முதல் ஸ்லைடு, அதாவது அந்த ஸ்லைடில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அதனோட ஹோல்சேல் ப்ரைஸ் அதிகபட்சம் இரநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா, முந்நூறுரூவான்னு வைங்க. ஸோ முந்நூறுரூபாய்க்கு நாம் இந்த ஆர்கனைசரை ஹோல்சேலாக வாங்க முடியும். இது விற்பனை ஆகக்கூடிய விலை அமேசான் டாட் காம், அதாவது யூஎஸில் இருக்கக்கூடிய அமேசானில் இருபத்தி ஏழு புள்ளி ஒம்பது ஏழு டாலருக்கும், இந்தியாவில் அதே ஆர்கனைசர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுது. ஸோ இந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸை பாருங்கள். முந்நூறுரூவாய்க்கு வாங்கி நாம் ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் இதில் விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஸோ அமேசான் மூலியமாக ஒரு பொருளை இந்தியாவில் எப்படி விற்பனை பண்ணுறது, ஏற்றுமதி எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றின கோர்ஸ் வந்து நெக்ஸ்ட் மந்த் இருக்குது. அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் கொடுங்க. வெங்காய ஏற்றுமதியில் ஒரு சின்ன தளர்வு வந்து மத்திய அரசு நேற்றுக்கு கொடுத்துருக்காங்க. டிஜிஎஃப்டியில் நோட்டிஃபிகேஷன் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. நான் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். வெள்ளை வெங்காயம் ஏற்றுமதிக்கு மட்டும்தான் அனுமதி, மற்ற வெங்காயத்துக்கு அனுமதி கிடையாது. ரெண்டாவது, ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் அளவு தான் நம்ம EXPORT பண்ண முடியும். மூணாவது, மூணு முக்கியமான போர்ட்டிலிருந்து தான் நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதாவது முந்த்ரா போர்ட்டு, பிபாவா போர்ட்டு, நவ்ஷேவா போர்ட், இந்த மூணு போர்ட்லேருந்து தான் EXPORT பண்ண முடியும். EXPORT பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் குஜராத்தில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை ஆணையர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். வெள்ளை வெங்காயம் தான் ஏற்றுமதி பண்ணுறேன், இவ்வளவு குவான்டிட்டி பண்ணுறேன், இந்த நாட்டுக்கு பண்ணுறேங்கிறத பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நாம் குட்ஸை வந்து போர்ட்டுக்குள்ளே கொண்டு போக முடியும். அப்போ தான் வந்து நாம் EXPORT பண்ணுறதுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும். இந்த மூணு போர்ட்டில் நான் வந்து இப்போ நவஷேவாலேருந்து EXPORT பண்ணுறேன், நான் குஜராத்தில் வாங்கணுமானா மகாராஷ்டிராவில் ஏதாவது ஒரு ஆஃபீஸர்கிட்ட வாங்க முடியுமான்னா அது முடியாது. நீங்கள் மூணு போர்ட்டு மூலிமா மட்டும்தான் ஏற்றுமதி பண்ண முடியும். அப்படி எந்த போர்ட்டில் ஏற்றுமதி பண்ணாலும் குஜராத்தில் தான் வந்து நீங்கள் பெர்மிஷன் லெட்டர் வாங்கணும். இதை வந்து கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் சீலிங் லிமிட்டை ரீச் ஆகிறதுக்கு அந்த ஆணையர் தான் வந்து மானிட்டர் பண்ணுவார். அது ரீச் ஆன உடனே அவர் வந்து அதுக்கடுத்து பெர்மிஷன் கொடுக்க மாட்டார். ஒருவேளை மத்திய அரசு அந்த குவான்டிட்டியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதாவது இன்னும் மேலும் ஒரு ரெண்டாயிரம் டன்னோ மூவாயிரம் டன்னோ பெர்மிஷன் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாரு அப்படின்னா கொடுத்தாங்க அப்படின்னா மேலும் நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நோட்டிஃபிகேஷனில் ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் தான் இருக்குது. இந்த ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் அப்படின்றது ஏற்றுமதியில் ஒரு சின்ன குவான்டிட்டி தான். ஒரு ஒரு வாரம் பத்து நாள்லேயே வந்து இது ரீச் ஆயிரும். அதனால் யார் யாருக்கெல்லாம் ஆர்டர் இருக்குதோ, கையில் ரெடியாக பையர் இருக்காங்களோ உடனடியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து எங்கேயோ இருக்குது, இந்தியாவில் வெங்காயத்தோட விலை வந்து குறைவாக இருக்குது. அதனால் நாம் ரிஸ்க் எடுத்து இந்த குஜராத்துக்கு அலைஞ்சு வச்சு பெர்மிஷன் லெட்டர்லாம் வாங்கி ஏற்றுமதி பண்ணாலும் நமக்கு நல்ல லாபம் இருக்குது. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.